மூணாறு அரசு ஆங்கிலோ தமிழ் ஆரம்ப பள்ளியில் தவளைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வகுப்பு நடத்தப்பட்டது. MUNNAR_KL68_NEWS நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு அரசு ஆங்கிலோ தமிழ் ஆரம்ப பள்ளியில் தவளைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. Tropical Institute of Ecological Science அமைப்பின் இயக்குனர் திரு புன்னன் குரியன் மற்றும் மூணாறு பயோ அக்வாட்டிக் ஸ்டடி பிரிவின் ப்ராஜெக்ட் அதிகாரி சிமிலா சிபிச்சன் ஆகியோர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வகுப்பை நடத்தினர். மூணாறில் காணப்படும் தவளை இனங்கள், அவற்றின் தற்போதைய எண்ணிக்கை, அழிவின் விளிம்பிலுள்ள இனங்கள், தவளை இன பாதுகாப்பின் அவசியம், மேலும் அவர்கள் மேற்கொண்டுள்ள ஆய்வு தொடர்பான தகவல்கள் ஆகியவற்றை எளிமையாகவும் ஆர்வமூட்டும் வகையிலும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். வகுப்பிற்கு பிறகு மாணவர்களுக்கான வண்ணம் தீட்டும் போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களான ஸ்ரீமிதுன், ஸ்வேதா, சம்புலாங் போன்றோருக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டனர். இவ்விழிப்புணர்வு வகுப்பை பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சண்முகவேல் அவர்கள் வரவேற்புரை வழங்கி துவக்கி வைத்தார். வகுப்பின் இறுதியில் ஆசிரியை திருமதி மகாலட்சுமி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்கள். ஆசிரியர்களான திருமதி பீனா பேகம், சரண்யா, சோபனா, சித்ரா, தேவிபாலா மற்றும் ஆசிரியர் வினு ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் MUNNAR_KL68_NEWSிற்காக உங்கள் ஸ்னேகா.